ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடும் ஜனாதிபதி அனுர சமூக ஊடகத்தில் இன்ப அதிர்ச்சி கொடுத்த மக்கள். யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவினர்களை வடக்கு கிழக்கு மக்கள் நினைவு கூறலாம். அனுர அரசிலிருந்து கிடைத்த பெரும் மகிழ்ச்சி செய்தி. எந்த பாதுகாப்பும் பகட்டுமின்றி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிக்குள் இறங்கிய புதிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் தமிழர்களுக்கு சரியான தலைமையை அடையாளம் காட்டிய தேர்தல். சஜித்தின் ஆசனத்தை பறித்த archuna, பின்னர் நடந்த சம்பவம். பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட குழப்பத்துக்கு மன்னிப்பு கோரி வீடியோ. அனுர அரசின் அடுத்த அதிரடி, லஞ்சம் கொடுத்த மற்றும் வாங்கிய எழுபத்தி மூன்று பேர் கைது, அதிகாரிகளும் உள்ளடக்கம். உடனடியாக வீடுகளுக்கு எரிவாயு போக வேண்டும். கடுப்பான ஜனாதிபதி அனுர, இரவிரவாய் இறக்கப்பட்ட எரிவாயு சிலிண்டர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு எதிராக குவிய முறைப்பாடுகள், பிரபாகரன் என கூறியமையால் வந்த நிலை. மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் அனுரவிடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை, சுதந்திரமாக நடத்த அனுமதியா? வாய்ப்பு தந்தால் வடக்கையும் கட்டியெழுப்ப தயார், ரா சாணக்கியன் சுட்டிக்காட்டு. எம் மாவீரர்களின் தியாகம் ஒருபோதும் வீண் போகாது, ஸ்ரீதரன் எம்பி கருத்து. thangam வைரம் நிறைந்த குடங்கள் இருப்பதாக கிடைத்த தகவல். சதுப்பு நிலப்பகுதியில் மூன்று நாள் புதையல் தோண்டும் பணி, அரசு அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சட்டவிரோதமாக கைதான வைத்தியர் ஷாபி, வெளிவரப்போகும் உண்மைகள். வாகன இறக்குமதி குறித்து I M F வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். புதிய ஜனாதிபதி அனுரவின் உத்தரவு, கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம். அனுரவின் கட்சிக்குள் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம், பதவி விலகும் முக்கிய நபர், பதவி ஆசையற்ற தலைமைகள் அனுர பக்கம். சிவப்பு மஞ்சள் கொடிகளால் எழுச்சி கொண்டுள்ள mullaithivu நகரம். யாழில் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் அங்குரார்ப்பணம். மன்னாரில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு செல்வம் அடைக்கலநாதன் எம்பி விஜயம், அத்தியாவசிய உதவிகள் முன்னெடுப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைய தினம் தன்னுடைய ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். பிறந்த நாளை முன்னிட்டு முகநூலில் இடப்பட்ட அவரின் புகைப்படம் சில மணி நேரங்களில் லட்சக்கணக்கான மக்களால் லைக் செய்யப்பட்டதுடன் பலர் அவருக்கு பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் நாட்டை பொறுப்பேற்றது முதல் நாடு முழுவதும் இருந்து ஊழல்வாதிகள் களையெடுக்கப்படுவதுடன் இனவாத சிந்தனைகளில் இருந்து விடுபட்டு சிறந்த தலைவராக அனுர உருவெடுத்துள்ளார். தமிழர் பகுதிகளிலும் ஜனாதிபதி அனுரவால் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. வடக்கில் இருந்த இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்கள் நீக்கப்பட்டு வருகின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அது மட்டுமின்றி நாட்டில் பாரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திய முன்னைய அரசியல்வாதிகள், வர்த்தகர்கள் என பலரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். நாட்டுக்குள் சட்டவிரோதமாக இறக்கப்பட்ட வாகனங்கள் பறிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் நாட்டின் பல பகுதிகளை தனதாக்கிய anura பாராளுமன்ற தேர்தலுக்கிடையே செய்த மக்கள் விரும்பும் நடவடிக்கைகளால் மீதமிருந்த பகுதிகளையும் தன்வசப்படுத்தி system change என்ற தன்னுடைய கொள்கைக்கமைய நாட்டில் பல மாற்றங்களை இவ்வாறு ஏற்படுத்தியுள்ள ஜனாதிபதியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மக்கள் தமது சமூக ஊடகங்களில் அனுரவை கொண்டாடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவினர்களை வடக்கு மக்கள் நினைவு கூறலாம். ஆனால் விடுதலை புலிகளின் சின்னத்தையோ சீருடைகளையோ படங்களையோ பயன்படுத்தி மாவீரர் தினத்தை நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். உறவினர் இறந்ததை சட்டப்படி கொண்டாடலாம். ஆனால் விடுதலை புலிகளின் சின்னத்தையோ சீருடைகளையோ அவர்களின் படங்களையோ பயன்படுத்தி வடக்கில் மாவீரர்களை கொண்டாடுவதற்கு இடமில்லை. நாட்டில் சட்டம் உள்ளது. சட்டத்தின்படி புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். ஆனால் அது வடக்கு, கிழக்கு, தெற்கு அல்லது மலைநாட்டில் எதுவாக இருந்தாலும் உங்கள் குழந்தைகளில் ஒருவர் இறந்தால் அந்த குழந்தையை நினைவு கூற உங்களுக்கு உரிமை உண்டு. அமைப்புகளாக தடை செய்யப்பட்ட அமைப்புகளை நினைவு கூர்ந்து அவர்களின் அமைப்புகளின் மேலாதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்டுவதற்கு அதன் மூலம் சமூகம் நம்ப தேவையில்லை. இறந்த உறவினர்களை நினைவு கூர்வதை நாங்கள் யாரும் தடுக்கவில்லை. அதனால்தான் வடபகுதி மக்கள் சில சமயங்களில் உறவினர்களை நினைவு கூர்வதற்கு வேறு அர்த்தம் கொடுத்து சமூகத்தின் மேல் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். போர் வீரர்களை அவர்களுடைய பேச்சுக்கள், சீருடைகள், பதாதைகள் போன்றவற்றை பயன்படுத்தி கொண்டாட அவர்களுக்கு இடமில்லை என்பதை நாட்டுக்கு வலியுறுத்த விரும்புகின்றோம். ஆனால் இந்த நாட்டில் இறந்த எந்த ஒரு நபரின் உறவினரையும் நினைவு கூறுவதை நாங்கள் ஒருபோதும் தடுக்க மாட்டோம். கல்கமுவ பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அமைச்சர் ஆனந்த விஜயபால இதை தெரிவித்துள்ளார். குறித்த செய்தி தொடர்பிலான உத்தியோகபூர்வ தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. mullaithivu மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பரங்கியாறு பெருக்கெடுத்துள்ள நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று மக்களின் நிலைமைகள் தொடர்பில் கேட்டறிந்துள்ளார். குறித்த கள விஜயம் நேற்று இடம்பெற்றது. பரங்கியாறு பெருக்கெடுத்துள்ளதால் mullaithivu மாந்தை கிழக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட சிராட்டிக்குளம் கிராமத்துக்கு செல்லும் வீதியை மூடி பரங்கியாற்று நீர் பாய்வதால் சிராட்டிக்குளம் கிராமம் தனிமைப்படும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ளது. பரங்கியாற்றின் நீர்வரத்து அதிகரிக்கும் இடத்து சிராட்டிக்குளம் கிராமத்துக்கான போக்குவரத்து முற்றிலும் தடைப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் சிராட்டிக்குளத்தில் இருந்து நட்டாங்கண்டல் பாடசாலைக்கு கல்வி கற்பதற்காய் செல்லும் மாணவர்கள் பலத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதேவேளை குருதி மாற்று சிகிச்சை பெற்று வரும் சிறுநீரக நோயாளர்களும் ஏனைய மருத்துவ சேவைகளை பெற செல்வோரும் பலத்த இன்னல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலைமைகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சிராட்டிக்குளம் பகுதிக்கு எந்த ஆர்ப்பாட்டங்களுமின்றி பாதுகாப்புமின்றி தன்னுடைய உடையை மடித்து வெள்ளத்துக்குள் இறங்கி மக்களிடம் துன்பங்களை கேட்டறிந்து கொண்டதுடன் இது தொடர்பில் mullaithivu மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துக்கும் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளருக்கும் தெரியப்படுத்தியிருந்தார். மேலும் சிராட்டிக்குளம் வீதியை சீரமைப்பு செய்து தருமாறு இதன்போது சிராட்டிக்குளம் கிராம மக்களால் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனிடம் கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினரால் மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்தமைக்காக மன்னிப்பு கோருவதாக யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் தெரிவித்துள்ளார். சிங்கள யூடியூப் நிகழ்ச்சி ஒன்றில் இன்று கலந்து கொண்ட பொழுதே archuna இதனை குறிப்பிட்டுள்ளார். முதல் நாளில் யாரும் எந்த ஆசனத்திலும் அமரலாம் என குறிப்பிடப்பட்டிருந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அமரும் ஆசனத்தில் archuna அமர்ந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. குறித்த விடயம் சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் குறித்த விடயம் தவறாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டதாக ஊடகங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. மாதாந்த அடிப்படையில் மூவாயிரம் மெட்ரிக் டன் எரிவாயுவை தேவையுடைய வீடுகளுக்கு விநியோகம் செய்வதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதி பணித்துள்ளார். இது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை குறிப்பிட்டார். நாடு முழுவதிலும் லாஃப் எரிவாயு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் ஜனாதிபதி குறித்த பணிப்புரையை விடுத்துள்ளார். சமையல் எரிவாயு வழங்கும் முக்கிய நிறுவனங்களில் ஒன்றான லாஃப் எரிவாயுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சமையல் எரிவாயு வழங்குனர் குறைந்தபட்சம் ஏழாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் எல்பி எரிவாயு இருப்பை கொண்டிருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மற்றொரு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்றினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய நாளில் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான அரசியல் நேர்காணல் நிகழ்ச்சியில் அவர் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை தெரிவித்ததாக குறிப்பிட்டு குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் நாடாளுமன்ற சம்பிரதாயத்துக்கு ஏற்ற வகையில் உறுப்பினர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என ஹெவே எனப்படும் நீதியானதும் சுதந்திரமானதுமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கிங் தெரிவித்துள்ளார். தன்னுடைய நேரலையில் பிரபாகரன் என சுட்டியதற்காக ஏற்கனவே ஒரு சிலரால் அர்ச்சுனாவுக்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய ஜனாதிபதி நல்லிணக்கத்தின் முதல் படியாக மாவீரர் நினைவேந்தலுக்காக துயிலுமில்லங்களில் இருந்து இராணுவத்தினை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சி வேந்தன் கோரிக்கை விடுத்துள்ளார். பருத்தித்துறை பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வழமையாக மாவீரர் நாளில் காவல்துறையினர் மற்றும் உளவுத்துறையினர் மாவீரர் நிகழ்வுகளில் குழப்பம் விளைவிப்பதில்லை. அவர்கள் பல்வேறு தடைகள் போடுவதுமாக நெருக்கடிகளை கொடுத்து வந்தனர். இந்நிலையில் இலங்கையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தப் போவதாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் நல்லிணக்கத்தின் முதலாவது நிகழ்வாக மாவீரர் நினைவேந்தலை சுதந்திரமாக மேற்கொள்ள அனுமதி அளிக்க வேண்டும். அத்துடன் மாவீரர் துயிலுமில்ல காணிகளில் இருந்து இராணுவம் வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கிலும் தமிழரசு கட்சியை கட்டியெழுப்புவதற்கு தாம் தயாராக இருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அதாவது தமிழரசு கட்சியில் தலைவர் பதவியில் சுமந்திரன் அவர்களுக்கு சாணக்கியன் ஆதரவாக இருந்தது நாம் அறிந்த விடயமே. இதன்போது மறைமுகமாக சாணக்கியன் அவர்கள் வடக்கை என் கையில் தந்தால் நான் நன்றாக அபிவிருத்தி செய்வேன் என்று ஸ்ரீதரனை சாடுவது போலவும் ஸ்ரீதரனை சார்ந்தவர்களை சாடுவது போலவும் யாழில் உள்ள தமிழரசு கட்சியினையோ அல்லது வேறு கட்சி பிரமுகர்களை சாடுவது போன்ற பதிவொன்றை மறைமுகமாக தெரிவித்துள்ளார். அதாவது வடமாகாணத்தில் அபிவிருத்திகளை மேற்கொள்ள அமைச்சர்கள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் இல்லை என்பது போல் அவர் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்துள்ளார். எமது மண்ணையும் மக்களையும் ஆழமாக நேசித்து இன விடுதலை என்ற சத்திய இலட்சியத்துக்காய் தம் உயிர்களை அர்ப்பணம் செய்த எமது தேசத்தின் வீரமறவர்களின் தியாகம் ஒருபொழுதும் வீண் போக மாட்டாதென நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மாவீரர்களின் உயிர்கொடைக்கான விலையை காலமங்கள் கரங்களில் ஒருநாள் கையளித்தே ஆகும் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மாவீரர் வாரத்தை முன்னிட்டு இலங்கை தமிழரசுக் கட்சியின் உருத்திரபுரம் வட்டார கிளையினரின் ஒழுங்கமைப்பில் அந்த வட்டாரத்துக்குட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் உரித்துடையோரை மதிப்பளிக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்ற போது உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் இனத்தின் வரலாற்றை தம் இருப்பை நிலைநாட்டுவதற்காக எமது இனத்தின் புதல்வர்கள் புரிந்திருக்கும் ஆகப்பெரும் தியாகத்தை இந்த தலைமுறை உணர வேண்டும். ஈழத்தமிழர்களின் இருப்பு உறுதிப்படும் என்பதை உணர்ந்தவர்களாக மாவீரர் மாண்பையும் அவர்களின் பற்றுறுதிமிக்க தமிழ் தேசிய கொள்கையினையும் ஈழ விடுதலை போரின் நியாய ஆதிக்கங்களையும் உணர்ந்த சமூகமாக எங்களின் இளையோரை புடம் போடுவதே மாவீரர்களுக்கும் அவர்களை மடிகின்ற பெற்றோருக்கும் நாங்கள் செய்கின்ற உயர் மரியாதையாக இருக்கும். தங்கள் பிள்ளைகளை இந்த தேசத்திற்காய் தாரை வார்த்து கொடுத்த பெற்றோர்களுக்கு தமிழ் தேசிய உணர்வு சிதையா வண்ணம் எங்கள் சந்ததியை செதுக்குவோம் என்ற உறுதியை வழங்குவதொன்றே நிறைவை தரும் என அவர் குறிப்பிட்டார். நீதிமன்ற உத்தரவுக்கமைய வெயாங்கொடை வந்துராவு பிரதேசத்தில் சதுப்பு நில பகுதியில் இருப்பதாக கூறப்பட்ட புதையல் கண்டுபிடிக்கும் பணிகள் மூன்று நாள் அகழ்வு பணிகளின் பின் எதுவும் கிடைக்காத நிலையில் நேற்று மாலை நான்கு மணியளவில் நிறைவடைந்துள்ளது. வெயாங்கொடை வந்துராவ பிரதேசத்தினூடாக நிர்மாணிக்கப்படும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலை அருகாமையில் புதையல் இருப்பதாக வதந்தி பரவியதை அடுத்து பலர் இங்கு சட்டவிரோதமாக அகழ்வு செய்தனர். எனினும் புதையல் தோண்டிய பலர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். ஆனால் அந்த இடத்தில் மீண்டும் மீண்டும் புதையல் தோண்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டதால் மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கட்டுமான பணிகள் ஆபத்தில் இருந்தன. வெயாங்கொடை காவல்துறையினர் அத்தனகல நீதவான் நீதிமன்றில் முறைப்பாடு செய்ததை தொடர்ந்து அத்தனகல நீதவான் அந்த இடத்தில் புதையல் உள்ளதா என்பதை கண்டறியுமாறு காவல்துறை விசேட அதிரடிப்படையினருக்கு உத்தரவிட்டார். அதன்படி தொல்பொருள் திணைக்களம், புவியியல் மற்றும் சுரங்கப் பணியகம், வீதி அபிவிருத்தி அதிகார சபை, மீரிகம பிரதேச செயலகம் ஆகிய அரசு நிறுவனங்களின் அதிகாரிகளின் மேற்பார்வையில் நேற்று முன்தினம் பொதுமக்கள் முன்னிலையில் புதையல் தோண்டும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. முதல் நாளான நேற்று முன்தினம் மழை குறுக்கிட்டதால் அகழ்வாராய்ச்சியில் எதுவும் கிடைக்காத நிலையில் இரண்டாவது நாளான நேற்று நடந்த அகழ்வாய்வில் பெரிய கல்லொன்று கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்று மதியம் பாரம் தூக்கி கொண்டு வந்து கல்லை அகற்றி பணியை முடிக்க முடியவில்லை. அகழ்வு பணிகளுக்கு அத்தனகல நீதவான் நீதிமன்றம் இரண்டு நாட்களே அவகாசம் வழங்கிய நிலையில் அந்த கால அவகாசம் நேற்று பிற்பகல் நிறைவடைந்தது. நீதிமன்றத்துக்கு திரும்புவதற்கு முன்னர் அகழ்வு பணிகளுக்கான மற்றொரு நாளாக இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டதாக வெயாங்கொடை காவல்துறை தெரிவித்தனர். அதன்படி மூன்றாவது நாளான இன்று காலை ஒன்பது மணிக்கு புதையல் தோண்டும் பணி ஆரம்பிக்கப்பட்டது. அங்கு கூடியிருந்த அனைத்து அரசு அதிகாரிகளின் உடன்படிக்கையின்படி மாலை நான்கு மணியளவில் புதையல் அல்லது தொல்லியல் மதிப்புள்ள எதுவும் கிடைக்கப்பெறாததால் அகழ்வு பணி நிறைவு பெற்றது. இது தொடர்பில் அத்தனகல நீதவான் நீதிமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை அறிக்கையிட்டு மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அங்கிருந்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதேவேளை குறித்த இடத்தில் தொல்பொருள் பெறுமதியான எதுவும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தொல்பொருள் பணிப்பாளர் நாயகம் இன்று தெரிவித்தார். இட்டுக்கட்டப்பட்ட ஆதாரங்களின் அடிப்படையில் தான் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டதாக தெரிவித்து வைத்தியர் ஷாபி சிகாப்தீன் பொது பாதுகாப்பு அமைச்சகத்தில் முறைப்படி புகார் அளித்துள்ளார். இதற்கு பதிலளித்த காவல் கண்காணிப்பாளர் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டார். இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக வடமேல் மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் கிட்ஸ்ரி ஜெலத் மற்றும் கண்டி மாவட்ட பதில் பிரதி காவல்துறை அதிபர் மஹிந்த திசாநாயக்க ஆகியோரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்படும் என கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. வடமேல் மாகாணத்துக்கு பொறுப்பாக இருந்த அப்போதைய பிரதி காவல்துறை அதிபர் கிட்ஸ்ரி ஜேலத்தின் கீழ் செயற்பட்ட குழுவினால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மே இருபத்தைந்தாம் தேதி வைத்தியர் சிகாப்தீன் கைது செய்யப்பட்டார். ஏறக்குறைய ஆயிரம் தாய்மார்களுக்கு தீங்கு விளைவிக்கும் செயல்களை செய்ததாக அவர் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தார். பத்து பேரின் சாட்சியத்தின் அடிப்படையில் வைத்தியர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் இந்த பத்து சாட்சியங்களில் ஒன்பது சாட்சியங்கள் புனையப்பட்டவை என்றும் திகதிகள் வேண்டுமென்றே மாற்றப்பட்டவை என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வைத்தியர் சிகாப்தீன் கைது செய்யப்பட்ட பின்னணியில் உள்ள உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு பொய்யான ஆதாரங்களின் குற்றச்சாட்டுகளை நிவர்த்தி செய்வதற்கும் இந்த முயற்சி ஒரு குறிப்பிடத்தக்க படி என தெரிவிக்கப்படுகின்றது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு நாட்டில் இருக்கும் நிதி கையிருப்பு குறித்து கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை தூதரகத்தின் தலைவர் பீட்டர் புரூவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை மத்திய வங்கியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை நீக்குவது நிதி கொள்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். புதிதாக கடற்தொழில் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட சந்திரசேகரன் இன்றைய தினம் வைத்தியசாலைக்கு விஜயம் செய்து அதன் சேவை நிலைமைகளை ஆராய்ந்தார். வடமாகாணத்தின் முக்கியமான மருத்துவ சேவை மையமாக விளங்கும் யாழ் போதனா வைத்தியசாலை தினம்தோறும் ஆயிரக்கணக்கான நோயாளர்களுக்கு சிகிச்சை வழங்கி வருவதுடன் அந்த சேவையை நிறைவேற்றும் மருத்துவர்கள், தாதியர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களின் தியாகம் மற்றும் அர்ப்பணிப்பும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா இதுவரை தான் வகித்து வந்த பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்து விடுபட தீர்மானித்துள்ளார். நீண்ட காலமாக கட்சிக்காக பணியாற்றிய நிலையில் மற்றொருவருக்கு வாய்ப்பு வழங்கும் நோக்கத்தில் இந்த முடிவை அவர் எடுத்துள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அவருக்கு பதிலாக பிரேரிக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட உறுப்பினர்களில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயர் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சிக்காய் நீண்ட காலம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய நிலையில் பாரியதொரு வெற்றியை பெற முடிந்துள்ளதாக டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அந்த பதவிகளில் இருந்து விலகி ஓய்வெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அறுதி பெரும்பான்மை பலத்துடன் சமகால அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் அந்த பதவியிலிருந்து விலகி ஓய்வெடுக்க தீர்மானித்துள்ளதாக கட்சி தகவல் தெரிவிக்கிறது. எனினும் அறுதி பெரும்பான்மை பலத்துடன் சமகால அரசாங்கம் ஆட்சியினை கைப்பற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு maveerar naal நிகழ்வினை நினைவு கூறுவதற்கு தமிழர் தாயக பகுதிகளில் மக்கள் தயாராகி வருகின்றனர். அந்த வகையில் மாவீரர் துயிலுமில்லங்கள் அமையப்பெற்ற இடங்களில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் அந்த மாவீரர்களை அடையாளப்படுத்தி நிற்கின்றன. அதில் mullaithivu நகரமும் எழுச்சி பெற்றுள்ளது. mullaithivu நகரத்தின் சுற்றுவட்ட பாதை மற்றும் சந்தை பகுதிகளில் சிவப்பு மஞ்சள் கொடிகள் அலங்கரிக்கப்பட்டு மாவீரர் எழுச்சி நாட்கள் மக்கள் நினைவெழுச்சியுடன் நினைவு கூறுவதற்கு தயாராகி கொண்டிருப்பதையும் காண முடிகின்றது. யாழ்ப்பாணம் நல்லூரில் உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள பகுதிகளில் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் மக்கள் அஞ்சலிக்காக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் முன்னாள் போராளிகளின் பங்கேற்புடன் நேற்று மாலை ஆறு மணியளவில் கல்வெட்டுக்கள் அடங்கிய நினைவாலயம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த நினைவாலயம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு கார்த்திகை இருபத்தி ஏழில் இருந்து இரண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி பதினெட்டு வரையான காலப்பகுதியில் தாய்மண்ணின் விடியலுக்காய் வித்தாகியவர்களின் விவரங்கள் பெற்றுக்கொள்ள முடிந்த இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஒன்பது வீரர்களின் பெயர்களை உள்ளடக்கிய கல்லறைகளையும் சில தகவல்களையும் உள்ளடக்கி இந்த நினைவாலயம் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டத்தில் நேற்று இரவு வரை பெய்த கடுமழை காரணமாக இரண்டாயிரத்து நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல்வேறு கிராமங்கள் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளதோடு மக்கள் பல்வேறு இடர்களுக்கு முகம் கொடுத்துள்ளதோடு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நேற்றைய தினம் நேரில் சென்று பார்வையிட்டதோடு அவசர உதவியாக உலர் உணவு பொதியினையும் வழங்கி வைத்தார். குறிப்பாக மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பாவிலுப்பட்டான் குடியிருப்பு மக்கள் இடம்பெயர்ந்து அப்பகுதியில் உள்ள ஆலயத்தில் தங்கியுள்ள நிலையில் அவர்களுக்கு இரவு உணவு வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தார். மேலும் நடுக்குடா கிராம மக்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் அப்பகுதியில் உள்ள கோவில்களில் தங்கியுள்ள நிலையில் அம்மக்களை நேரடியாக சென்று பார்வையிட்டதோடு அந்த மக்களுக்கு தேவையான அவசர உதவிகளையும் முன்னெடுத்திருந்தார். மேலும் மன்னார் கீரி பகுதிக்கு நேற்று இரவு விஜயம் செய்த பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய உதவியாக உலருணவு பொதிகளை வழங்கி வைத்தார். மேலும் மாவட்டத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான அவசர உதவிகளை முன்னெடுக்க உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு அவற்றை கொண்டு சென்றார். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுடன் அவரின் செயலாளர் டானியல் வசந்தன் நேரடியாக விஜயம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடும் ஜனாதிபதி அனுர சமூக ஊடகத்தில் இன்ப அதிர்ச்சி கொடுத்த மக்கள். யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவினர்களை வடக்கு கிழக்கு மக்கள் நினைவு கூறலாம். அனுர அரசிலிருந்து கிடைத்த பெரும் மகிழ்ச்சி செய்தி. எந்த பாதுகாப்பும் பகட்டுமின்றி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிக்குள் இறங்கிய புதிய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் தமிழர்களுக்கு சரியான தலைமையை அடையாளம் காட்டிய தேர்தல். சஜித்தின் ஆசனத்தை பறித்த archuna, பின்னர் நடந்த சம்பவம். பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட குழப்பத்துக்கு மன்னிப்பு கோரி வீடியோ. அனுர அரசின் அடுத்த அதிரடி, லஞ்சம் கொடுத்த மற்றும் வாங்கிய எழுபத்தி மூன்று பேர் கைது, அதிகாரிகளும் உள்ளடக்கம். உடனடியாக வீடுகளுக்கு எரிவாயு போக வேண்டும். கடுப்பான ஜனாதிபதி அனுர, இரவிரவாய் இறக்கப்பட்ட எரிவாயு சிலிண்டர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு எதிராக குவிய முறைப்பாடுகள், பிரபாகரன் என கூறியமையால் வந்த நிலை. மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் அனுரவிடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை சுதந்திரமாக நடத்த அனுமதியா? வாய்ப்பு தந்தால் வடக்கையும் கட்டியெழுப்ப தயார், ரா சாணக்கியன் சுட்டிக்காட்டு. எம் மாவீரர்களின் தியாகம் ஒருபோதும் வீண் போகாது, ஸ்ரீதரன் எம்பி கருத்து. thangam வைரம் நிறைந்த குடங்கள் இருப்பதாக கிடைத்த தகவல். சதுப்பு நிலப்பகுதியில் மூன்று நாள் புதையல் தோண்டும் பணி, அரசு அதிகாரிகளுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சட்டவிரோதமாக கைதான வைத்தியர் ஷாபி, வெளிவரப்போகும் உண்மைகள். வாகன இறக்குமதி குறித்து I M F வெளியிட்டுள்ள முக்கிய தகவல். புதிய ஜனாதிபதி அனுரவின் உத்தரவு, கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம். அனுரவின் கட்சிக்குள் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம், பதவி விலகும் முக்கிய நபர், பதவி ஆசையற்ற தலைமைகள் அனுர பக்கம். சிவப்பு மஞ்சள் கொடிகளால் எழுச்சி கொண்டுள்ள mullaithivu நகரம். யாழில் மாவீரர்களின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் அங்குரார்ப்பணம். மன்னாரில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு செல்வம் அடைக்கலநாதன் எம்பி விஜயம், அத்தியாவசிய உதவிகள் முன்னெடுப்பு.